ஜனவரி மாதம் ஆறாம் தேதி தொடங்க உள்ள சட்டப்பேரவை கூட்டத்தில் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். வன்னியர்கள் இடஒதுக்கீட்டை தாமதமின்றி தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் நேற்று நேற்று முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. சென்னையில் எட்டு இடங்கள் உள்பட தமிழ்நாடு முழுவதும் நூற்றி பத்து இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இடத்திலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சம் பேர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றார்கள். வன்னிய மக்களின் கோரிக்கை மிகவும் நியாயமானது. கல்வியிலும் சமூகத்திலும் மிக மிக பின்தங்கியுள்ள நிலையில் உள்ள தங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு உள் இடஒதுக்கீடு கொடுங்கள், அதுவும் கடந்த ஆட்சியில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை மீண்டும் கொடுங்கள். உச்சநீதிமன்றமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று தீர்ப்பு வழங்கி இன்றுடன் ஆயிரத்தி இரண்டு நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இனியும் தாமதிக்காமல் கொடுங்கள் என்றுதான் கேட்கிறோம். இதில் என்ன தவறு இருக்கிறது? உச்சநீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்துவதில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு என்ன தயக்கம்? தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அருந்ததியர் இடஒதுக்கீடு இருநூற்றி நாற்பத்தி மூணு நாட்களில் வழங்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு ஆறு மாதங்களில் வழங்கப்பட்டது. ஆனால் வன்னியர்கள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு தமிழக அரசு ஆணையிட்டு வரும் பதினோராம் தேதியுடன் ரெண்டு ஆண்டுகள் நிறைவடைய உள்ளன. வன்னியர்கள் இடஒதுக்கீட்டை இனியும் தாமதிக்கக்கூடாது. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடமிருந்து உடனடியாக பரிந்துரை அறிக்கையை பெற்று ஜனவரி மாதம் ஆறாம் தேதி தொடங்க உள்ள சட்டப்பேரவை கூட்டத்தில் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும்.